வாத்தியார் டீச்சராக இருந்தால் வாத்தியார் டீச்சராக போகலாம், போலீஸ் துறையில இருந்தால் போலீஸ் துறையில போகலாம், இன்கம் டேக்ஸ் துறையில இருந்தால் இன்கம் டேக்ஸ் துறையில போகலாம்.
ஆமாம்.
ஆக மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கவர்மெண்ட் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வாரிசு வாரிசு அப்படின்றது நிலை இன்னைக்கு நிலை வந்து வந்துருச்சு.
வாரிசு அப்படிங்கிறது நிலையை உருவாக்கிட்டாங்க. வந்துருச்சு.
இப்போ நீங்க என்ன பண்ணணும்னா ஒரு குடும்பத்துல உள்ள ஒருத்தருக்கு கண்டிப்பா கவர்மெண்ட் வேலை அப்படின்ற ஒரு சட்டத்தை கொண்டு வரணும். அதே மாதிரி ஐம்பத்தாறு வயசு நாற்பத்தாறு வயசு வரையெல்லாம் ஒர்க் பண்ணக்கூடாது கவர்மெண்ட் ஸ்டாஃப். பதினஞ்சு வருஷம் சார், ஒரு ஒரு நபருக்கு வந்து பதினஞ்சு வருஷம் சர்வீஸ் போதும்.
சர்வீஸ் சரி.
அதோட அவனை தூக்கிறான் வேலையை விட்டு.
அவனுக்கு தேவையான ஒரு இதுகளை
ஆமா, அவனுக்கு தேவையானதை சம்பாதிச்சுட்டு அவன் செட்டில் ஆயிட்டான். அடுத்த தலைமுறை இன்னொரு ஃபேமிலி, அதாவது ஆஹ் வேற ஒரு குடும்பத்தை வந்து உள்ள கொண்டு வரணும். அவனுக்கு ஒரு பதினஞ்சு வருஷம், அதுக்கு பதினஞ்சு வருஷத்தோட அந்த கவர்மெண்ட் வேலையை தூக்கிடணும். ஏன் அப்படின்னா அப்பதான் வந்து பொருளாதாரம் வந்து சீரா இருக்கும். அவன் அவனுக்கு படிப்புக்கு தகுந்த வேலை இருக்கு சார்.
சமமாக இருக்கும்.
இன்னைக்கு சார் நகராட்சியில வேலை இருக்குது, ஆஹ் இது வந்துட்டு விஓ ஆஃபீஸ்ல, தாலுகா ஆஃபீஸ்ல, கலெக்டர் ஆஃபீஸ்ல, ஒவ்வொரு கவர்மெண்ட் ஆஃபீஸ்லையும் இன்னைக்கு வேலை இருக்கு.
வேலை இருக்கு.
ஸ்கூல்ல வந்து இன்னைக்கு கூட்டுற ஆயாமா இருக்கா, அதில் அவ்வளோ பத்து வருஷம் பாஞ்சு வருஷம் போதும் தூக்கிட வேண்டியது.
ஆமாம்,
அந்த கூட்டுற படிப்பு யாருக்கிட்ட இருக்கு? அடுத்த உள்ள கொண்டு வந்துடணும், அடுத்த ஜென்ரேஷன் உள்ள கொண்டு வந்துடணும். இவன் பத்தாவது படிச்சிருக்கேன், இவன் எட்டாவது படிச்சிருக்கேன், இவனுக்கு வேலை இல்லை அப்படின்னு சொல்லவே கூடாது. ஏன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டு இன்னைக்கு வந்து ஒரு ஆஃபீஸ் போனோம் அப்படின்னா இந்த கவர்மெண்ட் வேலை பார்க்குறவங்க ஏபிசிடின்றது ஒரு டைப் பண்ண தெரியல சார், பார்க்குறாங்க ஏ எங்க இருக்கு, பி எங்க இருக்கு, சி எங்க இருக்கு, டி எங்க இருக்கு அப்படின்னு தேடி தேடி அடிக்கிறாங்க.
தெரியாது.
ஆனா நம்ம மாணவர்கள் இங்க வந்து பார்க்காம டைப் ரைட்டிங் பிடிக்க முடிச்சிருக்கேன்.
பிரைவேட் பிரைவேட் ஸ்கூலில் படித்தவன்
லோயர் ஹையர், ஆமா பிரைவேட் ஸ்கூல்ல முடிச்சேன், கவர்மெண்ட் ஸ்கூல்ல முடிச்சேன், தரவா இருக்கா சார், அவனுக்கு வேலை இல்லை சார். இங்க வந்து உட்காந்துக்கிட்டு அன்னைக்கெல்லாம் கரண்ட் பில் கட்ட போறேன், அந்த அம்மா பாத்தீங்கன்னா ராஜான்னு அடிக்கிறதுக்கு ஆறு தேடுது, அப்புறம் ஏன் எங்க இருக்குன்னு தேடுது, அப்புறம் தே எங்க எங்க இருக்குன்னு பாக்குறது, ஏ இல்ல காசு கொடுத்து வந்திருக்குது ஒண்ணு.
தேடத்தாங்க செய்யும். காசு கொடுத்து வந்திருக்குல்ல.
இன்னொரு விஷயம் கண்ணு தெரியல சார். அப்ப நீங்க நாற்பத்தாறு வயசு ஐம்பத்தாறு வயசுல கண்ணு தெரியாம போயிடும். பதினஞ்சு வயசு, அதாவது ஒரு பதினஞ்சு வருஷம் வருஷம் சர்வீஸ் அல்லது பத்து வருஷம் சர்வீஸ் போதும் சார். ஏன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு பத்து வருஷத்துல அவங்க எப்படி பார்த்தாலும் ஒரு முப்பது லட்சம் நாற்பது லட்சம் சம்பாதிச்சிடா போதும், அவளை தூக்கிறான். ஏன்னா அப்புறம் வந்து சொல்றீங்க நீங்க வந்து அனைத்து ஆஹ் குடிமக்களுக்கும் ஆஹ் சமமான ஒரு வருமானத்தை உருவாக்கணும் அப்படின்னா எப்படி சார் உருவாக்கி உருவாக்க முடியாது.
முடியாது,
இந்த மாதிரி ஒரு குடும்பமே சம்பாதிச்சுக்கிட்டு போய்கிட்டு இருக்கையில அடுத்த குடும்பம் வந்து சம்பாதிக்கிற வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லை.
இந்த கவர்மெண்ட் பணியானது பத்து வருஷம் அல்லது பாஞ்சு வருஷம் அதுக்கு மேல இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து தூக்கிடு, அடுத்த நபரை உள்ள கொண்டு வா, இப்படின்ற ஒரு வரமுறை கொண்டாந்தாத்தான் இந்த கவர்மெண்டுடைய ஆஹ் வேலை வாய்ப்பு வந்து எல்லாருக்கும் கிடைக்கும், சலுகையும் எல்லாருக்கும் கிடைக்கும்.
வேலை வாய்ப்பு எல்லாருக்கும் கிடைக்கும்.
அதை வந்து மிக விரைவில் வந்து இந்த அரசாங்கம் வந்து ஆஹ் அந்த செயல் திட்டங்களை மாற்ற வேண்டும். அது என்னுடைய கோரிக்கை.